ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. மேற்கு வங்கம், கேரளா உள்ளிட்ட மாநிலங்களுடன் இணைந்து தமிழகமும் தேர்தலை சந்திக்க உள்ளது. இதுவரை திமுக, அதிமுக என இருந்த தேர்தல் களம் தமிழக வெற்றிக் கழகம் வரவால் சற்று மாற்றம் கண்டுள்ளது. இந்நிலையில் தமிழகம் விரும்பும் அடுத்த முதல்வர் யார் என்று சி வோட்டர்ஸ் என்ற தனியார் அமைப்பு நடத்திய கருத்து கணிப்பு சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தியுள்ளது. கருத்து கணிப்பில் இருபத்தி ஏழு சதவீதம் பேர் தற்போதைய முதல்வர் Stalin உக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். அதே நேரத்தில் அரசியல் களத்துக்கு புதுமுகமான நடிகர் Vijay க்கு பதினெட்டு சதவீதம் பேர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். முன்னாள் முதல்வரான அதிமுக பொதுச் செயலர் Palanisamy க்கு பத்து சதவீதம் பேரும், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு ஒன்பது சதவீதம் பேரும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். Stalin உக்கு அதிகமானோர் ஆதரவு தெரிவித்திருந்தாலும் முதல் முறையாக தேர்தலை சந்திக்க உள்ள நடிகர் Vijay இரண்டாம் இடத்தில் இருப்பது வரும் மாதங்களில் அரசியல் மாற்றங்களுக்கு வித்திடும் வாய்ப்பை ஏற்படுத்தி தந்துள்ளதாக கருதப்படுகிறது. மேலும் மீதமுள்ள முப்பத்தாறு சதவீதம் பேரின் ஆதரவு யாருக்கு கிடைக்கும் என்பது தேர்தல் முடிவுகளை புரட்டி போடும் வாய்ப்பை ஏற்படுத்தி தந்துள்ளது. முதல்வராக Stalin இன் தனிப்பட்ட செயல்பாடுகள் குறித்த கேள்விக்கு இருபத்தி இரண்டு சதவீதம் பேர் மிகவும் திருப்தி என்று கூறியுள்ளனர். ஓரளவுக்கு திருப்தி என முப்பத்து மூன்று சதவீதம் பேரும், இருபத்தி இரண்டு சதவீதம் பேர் திருப்தி இல்லை என்றும், இருபத்தி மூன்று சதவீதம் பேர் எதையும் கூற முடியவில்லை என்றும் தெரிவித்துள்ளனர். எதிர்க்கட்சி தலைவராக Palanisamy யின் செயல்பாடுகள் மிகவும் திருப்திகரமாக இருப்பதாக எட்டு சதவீதம் பேர் கூறியுள்ளனர். ஓரளவுக்கு திருப்தி என இருபத்தி ஏழு சதவீதம் பேரும், முப்பத்து மூன்று சதவீதம் திருப்தி இல்லை என்றும், முப்பத்து மூன்று சதவீதம் பேர் எதையும் கூற முடியவில்லை என்றும் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் தற்போதுள்ள முக்கிய பிரச்சனையாக பதினைந்து சதவீதம் பேர் பெண்கள் பாதுகாப்பை குறிப்பிட்டுள்ளனர். பனிரெண்டு சதவீதம் பேர் விலைவாசி உயர்வையும், பத்து சதவீதம் பேர் போதை மற்றும் மது சம்பவங்களையும் கூறியுள்ளனர்.